காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் அறன் வலியுறுத்தல். குறள் 39. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழுமில. மீண்டும், அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இதன் பொருள், அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. மீண்டும், அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற T.V. நாராயணன், பழவந்தாங்கல்.